இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை கோரி நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் உறவுகள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பியின் வாழ்த்துக்களும் வணக்கமும் நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய சிறைவாசிகளுக்குக்காக எதற்காக மேடை போட வேண்டும் எதற்காக பேச வேண்டும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்ற தலைமை இல்லையே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஜிம்மா மேடைகளில் திமுக வாக்கு சேகரிக்கக்கூடிய தலைமை இல்லையே ஆனாலும் சீமான் ஏன் இஸ்லாமிய சிறைவாசியின் விடுதலை கோருகிறார் என்றால் சிறைவாசிகளின் மொழியும் சீமானின் மொழியும் ஒரு மொழிதான் என்றுதான் உங்களுக்கு ஒன்றை நினைவூட்ட கடமைப்படுத்துகிறேன் இதுவரை இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை என்பது இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமிய ஜமாத்துகள் இஸ்லாமிய சமுதாய தலைவரால் மட்டுமே அரங்கத்திற்குள் அடைபட்ட அரங்கத்திற்குள் பேசிக்கொண்டிருந்த ஒன்றை பொது சமூகத்தில் இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை தமிழ் தேசிய இடத்தில் விடுதலை என்று பொது சமூகத்தில் பொது இடத்தில் பொது மேலில் முழங்கிய ஒருவன் என்றால் எங்கள் சென்றவன் சீமான் மட்டும்தான் வேற யாரும் கிடையாது தொடர்ச்சியாக நீங்க நன்றாக உற்று நோக்குங்கள் திமுக ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாமிய மக்கள் கொடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் இஸ்லாமியர்கள் சந்திக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்குமான ஆணிவர் திமுக இந்த நாடு முழுக்கம் எல்லா தரப்பு மக்களும் சந்திக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் பொருளாதார சிக்கல்களுக்கும் காரணம் திமுக பதிமூணு நாட்களில் ஜெயலலிதா உங்கள் பிள்ளை காலம் வந்து உங்கள் பிள்ளையின் பிள்ளை காலம் வந்து விட்டது ஆனால் அந்த சிறைவாசிகளுக்கு ஒரு விமோசனம் இல்லை சென்ற தேர்தலில் அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக சிறைவாசின் விடுதலை எடுத்தார் கோயம்புத்தூர் எடுத்தார் நாகப்பட்டினத்தில் எடுத்தார் வேலூரில் எடுத்தார் தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது அந்த சிறைவாசல் குடும்பத்திற்கு அழுத்தம் நீங்கள் ஏன் சீமான் பின்னாடி செல்கிறீர்கள் நீங்கள் ஏன் சீமான் பக்கத்தில் நிற்கிறீர்கள் நீங்கள் சீமா நாம் தமிழர் சென்றால் இந்த சிறிவாசி விடுதலை தாமதப்படுத்தப்படும் அமைப்பு நிர்வாகிகள் சமுதாய தலைவர்கள் அரசியல் வியாபாரிகள் அந்த சிறைவாசி குடும்பத்தில் பேசியிருக்க கூடும் பேசியிருக்க கூடும் வந்திருப்பார்கள் அவர்கள் இந்த அழுத்தத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக இரண்டு வாக்குறுதிகள் கொடுக்கிறது எதிர்கட்சியா இருக்கும் என்னது அப்பாவி சிறைவாசிகள் நாங்கள் விடுதலை செய்வோம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை ஐந்து விழுக்காடாக மாற்றுவோம் ஐந்து விழுக்காடு நீ மாத்த வேணா மூணு புள்ளி அஞ்சு இன்னும் தரல பாயிண்ட் நைன் ஃபைவ்ல தான் இருக்கு ஒரு விழுக்காடு கூட இல்லை வெள்ள இருக்கே தர சொல்லவன இந்த அழுத்தத்துக்கு பிறகு என்ன பண்ணுது திமுக ஆட்சி கட்டத்துக்கு வந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் ஆதிநாதன் குழு சிறைவாசிய குழு என்ற ஒரு குழுவை போட்டார் அன்பான உறவுகளை அந்த குழு இன்றிலிருந்து நாலரை வருடம் ஆகிவிட்டது அந்த குழுக்கான ஆறு நபர்கள் வழிகாட்டு அந்த நபர்களை தேர்ந்தெடுக்காத ஒரு குழு ஆதிநாதன் குழு யார் கேட்பார் முஸ்லிம்க்கு தலைவர் பெருமக்கள் ஊர் ஊருக்கா ஜமாத்துகளை முழலாக்களை இஸ்லாமிய பெருமக்களை தலைவர் பெருமக்களை உலமாக்கல் பெருமக்களை கூட்டி கூட்டி இந்த வாக்குகள் எல்லாம் திமுகவுக்கு திமுக கேட்டுக்கொண்டிருக்கிறாரு ஒரே ஒரு முறை ரெண்டு சீட்டு வேணும் சிறைவாசல் விடுதலை வேணும் ஒரு மானமுள்ள உள்ள தமிழனா இந்த நிலத்தில் ஒரு முறை இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் வாழ்ந்து பாருங்க கஷ்டம் கஷ்டமா இன்னைக்கு இந்த அடுத்த மாசம் மாதம் நோன்பு வர போகுது ஆறு ஆண்டுகள் யார் அவர்களுக்கு வாங்கி தருவார் கூட்டணி கட்சிகளா இல்லை இவர்கள் ஒருபாலும் உங்களுக்கானவர்கள் இல்லை உங்கள் வாக்கை மட்டும் வாங்கி கொண்டு உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்த வந்தவர்கள் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கு மாநில அரசு சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசு இருக்கு மாநில அரசு நெஞ்சில மாஞ்சா கூட சொல்ற சீமான் முதலமைச்சர் இருந்தால் அடுத்த நாள் சிறைவாசிகள் வெளியே வர வேண்டாம் சத்தியம் என்று சொல்றேன் சத்தியம் என்றா இது என் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியம் என்றா இது சீமான் அடுத்த நாளை வெளியே விடுவான்டா மாநில அரசின் அதிகாரம் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தருமபுரி பேருந்து வழக்கில் உள்ளவர்கள் அவன் ஆட்சிக்கு வந்து விடுதலை செய்தார்கள் கொலை வழக்கில் திமுக விடுதலை செய்தது எவன் ஆட்சி காலத்தில் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் விடுதலை இன்னும் குனிஞ்சு போயிட்டு இருப்பேன் போட்டு வாழ்வதல்ல மார்க்கம் முழங்க வேண்டும் அநீதிக்கு எதிராக முழங்க வேண்டும் இருக்கிறானே பள்ளி பாபா அவன் அவன் ஏறாத குதிரை இல்லை தன் பாதையின் கொள்கையை மாற்றிக்கொள்ளாதவன் அவன் தான் இறுதியாக ஏண்டா பழனி பாபா விடவா திமுக நெருக்கமா இருந்துட போறிய பழனி பாபா விடவாடா எம்ஜிஆர் நெருக்கமா இருந்துட பழனி பாபா விடவா இந்திரா காந்தி நெருக்கமா இருந்துட போறிய கொள்கை மாறுச்சுன்னா தலையில தூக்கி வச்சு கீழே போட்டு மிதிச்சாண்டா பழனி பாபா அப்பேற்பட்ட அவன் சொன்னா ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் என்ன நெஞ்சில உதஞ்ச எதிரி கருணாநிதி என் குத்துன துரோகின்னு சொன்னான் அந்த புள்ளியில உங்களுக்கான அரசியல் பயணத்தை நீங்கள் தொடங்கி இருந்தால் இன்னார் அந்த சிறைவாசிகள் சிக்கல் இல்ல உனக்கு தேவை எரிக்க சந்தன கட்ட இல்ல உனக்கு தேவை நோம்பு கஞ்சிக்கு அரிசி அல்ல உனக்கு தேவை உளமாக்கல் உயர்வு ஊதியம் அல்ல உனக்கு தேவை உளமாக்கல் ஸ்கூட்டி வாங்குவதற்கு மானியம் அல்ல எனக்கு தேவை சலுகை அல்ல உரிமை சிறைவாசி என்பது பிச்சை பிச்சைடா அது ஒரு தேசிய இந்திய சிறைச்சாலை சட்டத்தின் ஒரு ஒரு கட்சி ஒரு அரசியல் கட்சி இந்த தலைப்பை இப்படி ஒரு கூட்டத்தை காமிக்க சொல்லு இப்படி பேசுற நாங்க தான் உனக்கு பிஜேபி நாங்க கேரளா சோரி ஒரு படம் நாற்பதனாயிரம் பெண்களை கடத்தி மதம் மாற்றிட்டாங்கன்னு வரக்கூடிய ஒரு படம் கேரளா தடை செய்து கர்நாடகா தடை செய்து இந்திய மாநிலங்கள் அத்தனை தடை செய்து உங்க திராவிட மாடல் முதலமைச்சரவர்கள் அன்றைய டிஜேபி ஐயா மரியாதைக்குறை சைலேந்திர பாபு தலைமையில் பாதுகாப்பு கொடுத்து தியேட்டர் மிளுக்கு நீ ஓட விட்டாய் அதை தடுத்து நிறுத்தியது சீமானின் படையில் தானடா சொல்லி பார்த்தம் கேட்கவில்லை அண்ணன் சீமான் அறிக்கை விட்டார் கேட்கவில்லை அவன் தம்பிமார்கள் டிக்கெட் வாங்கி கொண்டு தியேட்டர் அனுகரத்தில் உட்கார்ந்து திரையை கிழித்த பொழுது இது பேச்சல்ல வீச்சு என்று பயந்து நிறுத்தினான் அடுத்து பிபிஎஸ் பிபிசியோட ஆவணப்படம் குஜராத் குஜராத் பிபிஎஸோட ஆவண ஆவணப்படம் அன்றைக்கு குஜராத் படுகொலையில் அப்படியே ஆவணப்படுத்தி காட்சிப்படுத்தி கொண்டு போடுறான் அவன் அந்த படத்தை திரையிட நீ அனுமதிச்சியா திமுக அனுமதிச்சு அந்த படத்தை திரையிட தட அந்த படத்தை தமிழாக்க மொழிமாற்றம் செய்து தமிழ்நாடு எங்க அரங்குகளில் திரையிட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் நாங்களடா பிஜேபி நாங்களா பிஜேபி உனக்கு தேவை அரசியல் அதிகாரம் அரசியல் அதிகாரத்துக்கு நோக்கி நீ நகரு நேற்று பாக்குற ஒரு சின்ன இணையத்துல ஒரு வரல வருது ஒரு இஸ்லாமியர்கள் கட்சி வச்சிருக்க ஒரு தம்பி அதுல ஸ்டாலின் சொல்றாரு இந்த தம்பிக்கு நெஞ்சில இடம் இருக்கு உனக்கு எல்லாம் நெஞ்சில திராவிட தலைவாணி பஞ்சிலே இருப்பான் சீட்டு கிடையாது அண்டி பிழைப்பதை விட நக்கி வாழ்வதற்கு ஒரு நாள் அண்ணன் பழி பாபா சொல்வதை போல்தான் ஒரு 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 கோலையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் இரநூறு ஆண்டுகள் ஆடாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் புலியாக இருந்துவிட்டு போகலாம் வாருங்கள் சொந்தங்களே உங்களை உங்களை கொள்ள பன்னெண்டு கோடி தமிழ் தேசிய இனம் இருக்கிறது நீங்கள் மதமாட சாதியாக பிரிந்தால் நீங்கள் கொல்லப்படுவீர்கள் அச்சுறுத்தப்படுகிறேன் என்கிறார்கள் நான் பழனி வாருங்கள் எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை அண்ணா ஒவ்வொரு முறை என்னை தேர்தல் காலத்தில் நிறுத்துறாரே தேர்தல் காலத்தில் நிறுத்துறாரே தோத்தாலும் தமிழ் முஸ்லிமாக பெருமையோடு தோற்பேன் நீ வெற்றி பெற்றாலும் திராவிட முனாபிக்கா தான் வெற்றி பெடுவே திராவிட அயோக்கியனாக தான் வெற்றி பெடுவே பெருமையுடன் தோப்போம் வா இந்த கட்சி தான் எல்லாவற்றுக்குமான தீர்வு ஆக சிறந்த தீர்வு ஆக சிறந்த அருமருந்து எந்த இடத்துலயும் உனக்கு நிக்கல இன்றும் இன்று தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி அரசு பள்ளிக்கூடங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களில் ஆர் எஸ் சாகா பயிற்சி நடக்குது உனக்கு இஸ்லாமிய தலைவர் உனக்கு கேட்க முடியமா முடியாது ஏன் பிளைக்க அண்ணே அண்டி பிளைக்கிறவங்களை நீங்க நோட்டு கணிக்கிறவன் மக்களுக்கு மக்களோட நாட்டு கணிக்கிறவன் ಅಲ್ಲடாங்க நீ அதுக்கான ஆள் இல்ல இந்த நிலைகள் மாறணும்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கு நீங்கள் இனமாக ஒன்று கூட வேண்டும் இனமாக ஒன்று கூடினால்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும் இந்த அறிப்பில் இல்லைங்க மறுபடியும் திமுக உனக்கு ரோஷம் இல்லையா சூடு சொர்ணம் இல்லையா வெக்க இல்லையா போனா போயிட்டு அந்த ரெண்டு சீட்டு அந்த ரெண்டு எம்எல்ஏ அந்த ஒரு எம்பி எந்த வாங்கி எந்த மயில புரிஞ்ச போற விட்டு வா வெளியவா செத்து போவாண்டாவா எத்தனை ஆண்டு காலம் பிஜேபி பூச்சாண்டி காட்டுவ எத்தனை ஆண்டு காலம் பிஜேபி பூச்சாண்டி காட்டுவ நீனே பிஜேபி பூச்சாண்டி கேட்டு அவனோட எல்லா திட்டத்தையும் நீ ஆதரிச்சு வச்சிருக்க எந்த திட்டத்தை நீ எழுத்திருக்கிற இந்திய எதிர்க்கல ஹிந்திக்காரனை கொண்டு வரான்

கடந்த பாராளுமன்ற தேர்தல் நாற்பது இடத்துல ஒரு இடம் கூட இஸ்லாமியர்கள் திமுக சீட்டு தரல தரல சீமான் தான் அஞ்சு இடத்துல கொடுத்தாரு நீ தரமாட்ட நீ தரமாட்ட எங்க சீமான் இஸ்லாமிய சாத்தான் பள்ளி சொல்லிட்டாரு சீமான் உருது முஸ்லீம்களை பாகிஸ்தான் போய் சொல்லிட்டாரு சீமான் ஏகே செவன்டி போரு சீமான் ஆமக்கரி சீமான் விஜயலட்சுமி இப்ப சீமான் பிராமண கடப்பாரு இந்த ஆறு ஐட்டத்தை தாண்டிதான் இருக்கா அவனுக்கு ஏதாவது இருக்கா அவன் ஏதாவது மெட்டீரியல் இருக்கா கருத்தியால வாதிக்கவா அப்படியே திரும்ப சாத்தான் பிள்ளை என்று இஸ்லாமிய கருத்தவரை சொல்லிட்டார் எப்படா சொன்னாரு கேக்குறான்டா எங்க அப்பா பாஷா சீமான் சொல்றாரு என்ன அப்பன் பாஷா இறந்து விட்டார் அவனோட இறுதி மரியாதை செலுத்துவதற்காக அண்ணன் கோயம்புத்தூர் சென்று இறுதி வணக்கம் புகழ் வணக்கம் வீர வணக்கம் செலுத்திட்டு வாரம் பத்திரிகையாளர் என் சீமான் நீங்க வந்து அல்லுமா தீவிரவாதியா இருக்கக்கூடிய பாஷா வீட்டுக்கு போனது எதுக்குன்னு அண்ணாமலை கேட்கறாங்க அண்ணாமலை சொல்றாரு எதுக்கு சீமானு போயிருப்பாரு இஸ்லாமியர்கள் ஓட்ட வாங்க போயிருப்பாரு பொண்ணு அண்ணாமலை பாரு அதை வாங்கிட்டு வந்து அண்ணன் கொண்டு வர்றாங்க இப்படி அண்ணாமலை சொல்லியிருக்காரு இது என்னன்னு எங்க அண்ணன் சொல்றாரு ஐயோ அவங்க எனக்கு ஓட்டு போடுவாங்க நான் போனேன் பாஷா என்ன அப்பன் ஒரே சிறையில் நானும் அவனும் இருந்தோம் என்று சொன்னார் சொன்னது மட்டுமல்ல சொன்னது மட்டுமல்ல இஸ்லாமிய சொந்தங்களே அவர்கள் சாத்தான் பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள் ஏன் எது சாத்தானின் செயல் குடிக்க வைத்து கொள்வது சாத்தானின் செயல் மணல் கொள்ளை கனிமோல கொள்ளை திருட்டு ஊழல் லஞ்சம் இது அத்தனை சாத்தான் செயல் இந்த செயலை செய்யக்கூடிய திமுக வாக்களிக்க நீ சாத்தான் பிள்ளைகாக மாறிவிட்டார்கள் சொன்னாரு அப்ப திருச்சி திருச்சி அண்ணாடா ஒரு மனுஷன் ஒரு ஆண்டு காலம் ரெண்டாண்டு காலம் ஒரு அவதூரத் தூக்கிட்டு சுமைக்கலாம் பதினஞ்சு ஆண்டு காலம் ஒரு அவதூற தூக்கிட்டு சீமானை தூக்கிட்டு நீ நீ வந்து எதிர் வந்து நிக்கிற நிக்க நிக்க அந்த அவதூறுகள் நேர ஏறி நின்று ஏறி நின்று உறக்கம் முழங்குவோம் நாங்கள் எல்லோருக்குமானவர்கள் என்று முழங்குவோம் இந்த சிறைவாசி விடுதலை சாத்தியப்பட வேண்டுமென்றால் உங்களுக்குற ஒரு வாய்ப்பு தான் அது இங்கலுமிழ் செந்தமிழ் சீமான் மட்டும்தான் வாரிங்கள் வருவதே நீங்கள் மதுனாக என்றழுதுவோ நீங்கள் ஜமாத்தாக என்றது இனமாக ஒன்று கூடுங்கள் சீமான் கரத்தை கைப்பற்றி இந்த சிறைவாசி பெரு விடுதலை நாங்கள் சாத்தியப்படுத்தோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்